ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெண்கள் பீரியட்ஸ் நேரத்தில் கோயிலுக்கு போகக்கூடாது இப்படின்னு நிறைய பேர் நிறைய கதைகள் இதுக்கு சொல்லுவாங்க. சரி, இதுக்கு உண்மையான கதை தான் என்ன? அறிவியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்க, இல்லை புராண ரீதியாக என்ன சொல்கிறாங்க, ஆன்மீக ரீதியாக என்ன சொல்கிறாங்க? பலரும் பல கட்டுக்கதைகள் சொல்வாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். உண்மை என்னவா தான் இருக்கும் தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்துடுங்க, சரியா? சிவபெருமான் ஏகப்பட்ட திருவிளையாடல்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதுவும் அவரோட அறுபத்தி நாலு திருவிளையாடல்களும் புராணமாக்கப்பட்டிருக்கு. பரஞ்சோதி முனிவர் தான் இதை எழுதவும் செஞ்சிருக்காரு. சரி, இது எதுக்குடா இங்க சொல்றீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த திருவிளையாடலுக்கும் கண்டிப்பா நான் சொல்ல போற கதைக்கும் சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். திருவிளையாடல் புராணத்தோட முதல் பகுதி, அதாவது முதல் திருவிளையாடல்னு சொல்லலாம். இது இந்திரன் கூட விளையாடின திருவிளையாடல் தான். இந்திரன் தேவலோக பெண்களோட அழகுல மயங்கி அவங்க நடனத்துல மயங்கி இருந்த நேரத்துல தேவகுரு பிரகஸ்பதி அங்க வந்திருக்காரு. இந்திரன் அவரை கண்டுக்காம இருந்ததால ரொம்பவே கோபம் அடைஞ்சு அந்த இடத்தை விட்டும் போயிருக்காரு. குருவை அவமதிச்சதோட பலனா நாட்கள் போக போக இந்திரலோகத்தோட அழகும் வளமும் குறைஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. இது நம்ம குருவை அவமதிச்சதாலதான் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளாம இருந்த இந்திரனுக்கு இத சொன்னாரு பிரம்மன். அதனால காலியா இருந்த குருவோட இடத்துக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்ச இந்திரன் அசுரன் துவஷ்டாவோட மகன் விஸ்வரூபனை அந்த இடத்துல உட்கார வச்சிருக்காரு. அதே நேரத்துல தேவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திரன் நடத்திய யாகத்துல அசுரர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மந்திரத்தை சொல்லி இருக்காரு விஸ்வரூபன். இதை அறிஞ்ச இந்திரன் என்ன செஞ்சிருப்பாரு? அவரோட தலைய அப்படியே துண்டிச்சிட்டாரு. இதனால குருவை அவமதிச்ச பாவம், அசுரனை தேவகுரு ஆக்கிய பாவம், குரு நிலையில இருந்தவனை கொன்ன பாவம் அப்படின்னு மூணு பாவங்கள் இந்திரனுக்கு வந்து சேர்ந்துச்சு. மகனை கொலை செஞ்சதுக்காக இந்திரனை எப்படியாச்சும் பழி தீர்த்திடணும் அப்படின்னு துவஷ்டா தன்னோட பையனோட பேர்லயே இன்னொரு அரக்கனையும் உருவாக்கி இருக்காரு. அவனை அழிக்க ததிசி முனிவரோட முதுகெலும்ப வச்சு வஜ்ராயுதம் செஞ்சு விஸ்வரூபனை அழிக்கவும் செஞ்சாரு இந்திரன். இதனால பிரம்மஹஸ்தி தோஷமும் இவருக்கு பிடிக்குது. மொத்தமா பாவங்கள் நாளா சேர்ந்துடுச்சு. சரி, இந்த பாவத்தை எப்படிடா தீக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவரு பூமியில கடம்ப வனத்துல வீற்றிருந்த சுந்தரேஸ்வர தங்க தாமரை வச்சு அர்ச்சனை செஞ்சா பாவங்கள் நீங்கிடும் அப்படின்னு இந்திரன் அதையும் செஞ்சாரு. ஆனா பாவங்கள் அழியவே இல்லை. இந்த பாவங்கள் நான்கு பாகங்களா பிரியப்பட்டுச்சு.
சாபம் வரம் அப்படின்னு ரெண்டு தன்மையா மாறி இருக்குன்னே சொல்லலாம். உலகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாலு பாவமும் எங்க போய் சேர்ந்திருக்கும்? பூமி, நீர், மரம், அப்புறமா பெண், இவங்க நாலு பேர்கிட்ட தான் இது போய் சேர்ந்துச்சாம். வறண்ட நிலம்தான் பூமிக்கு சாபமா. அப்போ என்னது வரமா இருக்கும்? அது தன்னையே செழுமப்படுத்துறது தான் வரம். தண்ணிக்கு என்னவா இருக்கும்? நுரைச்ச தன்மை தான் அதோட சாபம். அதுவே பாவத்தை தீர்க்கக்கூடிய புண்ணிய தீர்த்தமாவும் இருக்கு. அதுதான் அதோட வரமும். மரத்தோட பிசின் சாபம், அதை வெட்டினாலும் திரும்ப அது துளிர் விடுறது தான் அதோட வரம். அப்போ பெண்களுக்கு என்ன? மாதவிடாய் பெண்களுக்கான சாபம். அது மூலமா அதீத சக்தி பெற்று தெய்வத்துக்கு சமமான தாய்மை நிலைதான் அவங்களோட வரம். இதெல்லாம் தான் புராணங்கள்ல சொல்லியிருக்கு. சரி, நீங்க சொன்ன கதைக்கும் இதுக்கும் என்னம்மா சம்பந்தம்? சம்பந்தம் இருக்குங்க. கடைசியில ஒரு பாயிண்ட் சொன்னனே, ஞாபகம் இருக்கா? தாய்மைக்கு அதே தாங்க. இப்போ ஒரு பொண்ணு மாதவிடாய அடைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க தாய்க்கு சமம். தாய்க்கு சமம்னா அவங்கள பார்த்து குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க பசங்க என்ன செய்வாங்க? கண்டிப்பா மரியாதை கொடுப்பாங்க, இருக்கிற இடத்த விட்டு எழும்புவாங்க. கரெக்டா? அதேதான் இப்ப கோயிலுக்கு மாதவிடாய் நேரத்துல ஒரு பெண் போறாங்கன்னா அவங்க அந்த தெய்வத்துக்கும் தாய்க்கு சமம். தாய்க்கு சமம்னா தெய்வம் என்ன பண்ணும்? எழும்பி கண்டிப்பா கும்பிடும். கும்பிட்டா தன்னோட இடத்தை விட்டு அசைஞ்சிட்டாங்க, எழும்பிட்டாங்க, மரியாதை கொடுக்க எழும்பிட்டாங்க. இனி திரும்பவும் அவங்கள உட்கார வைக்கணுமே, அதுக்கு ஆகும் பா செலவு. அதனாலதான் பெண்களை மாதவிடாய் நேரம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு தீட்டு, பெண்கள் போகக்கூடாது. ஐயோ, இன்னும் ஏகப்பட்ட கதைகள், கட்டு கதைகள் சொல்றாங்க ஐயா. உண்மை என்ன அப்படிங்கிறது யாருக்கும் ஒழுங்கா தெரியாது. ஏன் எனக்கே தெரியாதா இருக்கலாம். நான் சொன்னது எனக்கு தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு என்ன தெரியும்? உண்மையான கதை வேறையா கூட இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. ஒரு விஷயங்க, உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் கேட்கணும், அதை பத்தி தெளிவா டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கமெண்ட் செக்ஷன்ல போட்டா போதும். அடுத்த வீடியோ அந்த கேள்விக்கான பதிலா கூட இருக்கலாம். என்ன நான் சொல்றது சரியா? கண்டிப்பா கேள்விய கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுல ஒரு உறுப்பினரா ஜாயின் பண்ணிடுங்கப்பா.